என்னப்பா ராஜவேலு, முகூர்த்தத்துக்கு நேரமாவது பொண்ணை என்ன காணோம்?
வருவா, வராம எங்க போறா?
பொண்ணு வந்தாச்சுங்க. வா. இப்ப நடக்க போற கல்யாணத்துல இவதான் பொண்ணு. இவ என் தங்கச்சி. ஏண்டா இவள கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லி கர்ப்பமாகிட்டு இப்ப வேற ஒரு பொண்ணு கட்ட தாலி கட்ட போறியா?
இப்படி ஒரு பொழப்பு தேவையா அண்ணன் மேல கெடுக்கிறதுக்கு?
ஏய், என்னடா அது? யாரா அந்த பொண்ணு? வாய் வருமா வந்து நிக்கிறா?
அண்ணே எனக்கு ஒண்ணுமே தெரியாதுண்ணே. சத்தியமா இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாதுண்ணே. யாருண்ணே இவங்கெல்லாம்? நல்ல தம்பி.
ஐயோ அக்கா கும்மியடி, ஆசை தீர கும்மியடி, ஐசலக்கா கும்மியடி, அத்தா மனச கொள்ளையடி. ஐ வாங்கடி. ஏன் ராசா, கூத்தாண்டவர் கோயில்ல தாலி கட்டுறேன்னு என் கூட குமார் வச்சுட்டு வேற பொண்ணுக்கு தாலி கட்ட போறியா? ஐயா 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 ஐயோ.
என்னது இதையும் விட்டு வைக்கலையா? சுத்தம் அண்ணே, இதுக்கு அது தேவை போல இருக்க.
என்ன கோயிலுக்கு போறேன் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு இப்படிதான் தரிசனம் பண்ணியிருந்தியா? கரும கருமடா. ஏய், முதல்ல வெளியே போ, வெளியே போ.
தள்ளு. அட இது யாரு சினிமா ஸ்டார் ஒசரமா? முதலிய பாத்துருந்தா முந்தானையில முடிச்சிருப்பனே. ஐயோ இப்ப மட்டும் என்ன கெட்டு போச்சான்? ஏனிய கொண்டாங்க, ஏறி நின்னு முத்தம் கொடுத்துறேன்.
முதல்ல வெளியே போய் தொலைங்க.
ஐயோ
வரேன் மாமா. ஐயோ
டேய் ராஸ்கல், உன்னால என் மானமே கப்பல் ஏறுதுடா.
ஓமான கப்பல் ஏறத பத்தி எனக்கு கவலை இல்ல. முதல்ல இந்த பொண்ணு கழுத்துல தாலி ஏறணும், அதான் முக்கியம்.
ஓஹோ, இதெல்லாம் உன் வேலை தானா?
ஆமா கண்ணா, இப்பதான் புரியுதா உனக்கு? செண்பகத்துக்கு கல்யாணம்னு போய் சொல்லி இந்த ஊரையே கூட்டி உங்க ரெண்டு பேரோட யோக்கியத்தை தெரிவிச்சதே நான் தான். சந்தோஷம் தானே?
ராஜவேலு, கர்ப்பிணி பண்ண கண்கலங்க வைக்கிறது மகா பாவம். பேசாம உன் தம்பி அந்த பொண்ணு கடுத்த தாலியை கட்ட சொல்லு, அதான் நியாயம்.
என்னமா பண்ணி தொலைங்க.
கண்ணா, இதுக்கு பேரு தான் அடுத்தவங்க வயிற்றுல அப்படியே கொட்டிக்கிறதுன்னு பேரு. அசத்தலா இருக்குல்ல? பேச மாட்டியா? பேச முடியாதே, போ.
அந்த மாலையை கொண்டாங்க.
இங்க ஒரு பத்து பாம்பு விடையா, சீக்கிரம்.
என்னடா சொல்லு.
சிவாவை பழி வாங்குறதுக்காக ஆத்தா பாம்பு ரூபத்துல அலையிறதா ஊரே பேசிக்கிதுங்க.
ஊர் பேசி நமக்கு என்னடா பிரயோஜனம்? நம்பணும்டா. ஊர் நம்பணும்னா பாம்பு அவனை கொத்தணும். டேய், பாம்பை கண்டா படையே நடுங்கும்னு பழமொழி சொல்லுவாங்க. ஆனா அந்த பையன் பயப்படுறதா நமக்கு படலையே. அவன் பாம்பு கிட்டே தப்பிச்சாலும் நம்பிக்கலாம், நம்ம கிட்ட இருந்து அவன் தப்பிக்கவே கூடாது. நீங்க என்ன பண்றீங்க, கழுவு கொம்புல பாம்பு விஷத்தை தடவி அவன் உடம்பு பூரா குத்தி சல்லடை ஆக்கிடுங்க. பாம்பு கடிச்சு செத்ததா ஊரே நம்பிட்டேன்.
சரிங்க முதலாளி.
இதுல மட்டும் கோட்டை விட்டீங்க, அப்புறம் கழுகு கொம்பு உங்க பக்கம் திரும்பிடும், பாத்துக்குங்க.
இந்த பாவி பையன் சிவா ஆத்தாளுக்கு செஞ்ச அபச்சாரத்தால ஊரெல்லாம் பாம்பா இடையுதே. ஆத்தா கோபத்தால இல்ல என்னென்ன நடக்க போகுதோ?
அப்பா, ஒரு உயிருக்கு ஆபத்து தெரிஞ்ச உடனே என் உயிரே போயிடும் போல இருக்குப்பா. அவரை ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா. என்ன தடுக்காதீங்கப்பா. அம்மா, நீங்களாவது சொல்லுங்கம்மா.
வேண்டாமா,
வேண்டாமா அப்பா, ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்னங்க?
எங்க ஓடுற? சிவாவை பார்க்கவா? ஓ, புருஷங்கிற பாசம் பொங்கி வழியுதா? மரியாதையா சொல்றேன், வந்த வழிய திரும்பி போயிரு. ஊர் கட்டுப்பாட்டை மீறது நல்லது இல்ல. மீறின மிரட்டுறனா?
மிரட்டுறியா?
பாடுறா, உள்ளத சொன்னா உடம்பு எரியுது. அதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்து கூடாதுன்னு சொல்லி பஞ்சாயத்து கட்டு பண்ணி வச்சிருக்கல, அப்புறம் என்ன ஓட்ட வேண்டி கிடக்கு? மறுபடியும் பஞ்சாயத்துல நிக்க வச்சு மானத்தை வாங்கணுமா?
கூடிய சீக்கிரம் ஓமான மரியாதை தான் காத்துல பறக்க போகுது.
முதலாளி, முதலாளி, பாம்பு கச்ச சிவா பரலோகம் போப் போறான்.
என்னடா என்ன வேண்டா, சந்தோஷமான விஷயத்த போய் சங்கடப்பட்டுக்கிட்டு சொல்ற? ஏய், இவன் வாயில ஒரு கிலோ சக்கரை வாங்கி கொட்டுறான். நாட்டுல அப்பப்ப நல்லது நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆத்தா, தெரிஞ்சோ தெரியாமலோ என் மக செஞ்ச தப்ப தாய் மனசோட நீ மன்னிச்சிடுமா. அவனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை வேண்டாமா. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, அவனுக்கு உயிர் பிச்சை கொடுமா. என் புள்ளைக்கு உயிர் பிச்சை கொடுமா.
நடந்தது என்னமோ நடந்து போச்சு காமாட்சி. இப்ப அந்த புள்ள உசுரு உன் கையில தாமா இருக்கு.
ஆமா காமாட்சி, எந்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த ஆத்தா உன் மேல வந்து இந்த ஊருக்கெல்லாம் நல்லது செய்யறாளோ அதே பௌர்ணமி அன்னைக்கு அந்த ஆத்தா கிட்ட பிரார்த்தனை பண்ணி உன் தாலி பாக்கியத்துக்காக வேண்டிக்க. இந்த ஊருக்கெல்லாம் நல்லது செய்யற அந்த ஆத்தா நிச்சயம் உனக்கும் ஒரு நல்ல வழி காட்டுவா.
ம், வாங்கடா. புருஷன் உசுரை காப்பாத்துறதுக்கு காமாட்சி தீ மிதிக்க போறாளாமே. முதல்ல அவ உசுரோட இருந்தா தானே புருஷனை காப்பாத்துவா.
அப்படின்னா தீயோட தீயா காமாட்சி பூசிக்கணும்னு சொல்றீங்க.
ம், பரவாயில்ல, விவரமா தான் இருக்கீங்க. டேய், காமாட்சி தீக்குழிய தாண்டினதும் அவ கையில மாவு விளக்க கொடுத்து பாம்பு புத்துக்கு முன்னாடி தீபம் ஏத்த சொல்லுவாங்க. அவ ஏத்துற தீபம் பத்திக்கிட்டு எரியக்கூடாதா, படார்னு வெடிக்கணும். புரியல? இதுக்கு தாண்டா அவங்கள கொஞ்சம் கூட பாராட்டக்கூடாது. டேய், நம்ம ஊரு காவல் தெய்வம் காமாட்சி இருக்கல்ல, அவ கையில இருக்கிற மாவு விளக்குல வெறும் மாவு மட்டும் இருக்க கூடாதுடா, அது வெடிக்கிறதுக்கு மருந்து இருக்கணும். இப்பவும் புரிஞ்சிருக்காத. ஏ, வெடி குண்டுடா. அதான் வீதிக்கு வீதி வெடிக்கிறே, கடகண்ணில வெடிக்கிறது காமாட்சி கையில வெடிக்க கூடாதா என்ன? போங்க போங்க. கேட்டிருப்பாளா? கேட்டா கேட்டு போறா, கேட்டா தானே கிளைமாக்ஸ் விறுவிறுப்பா இருக்கேன்.